ஜான்.
ஓ,
என்ன மச்சான், தொழில் பாடெல்லாம் எப்படி போகுது?
இப்ப நாங்க கொஞ்சம் சிக்கலா தான் மச்சான் கிடக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் மச்சான்.
வலைக்கும் இஸ்லாம். வா மச்சான், இது ஏன்டா? என்ன மச்சான், ஒரு சாயா இருக்கியா? என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல மச்சான், சும்மா ஒரு வேலையா வந்தேனா, உங்களை பார்த்துட்டு போக மாட்டேன் வந்தேன். சரி, அப்ப நீங்க கூட்டாளியோட பேசிட்டு இருக்கியா, அப்ப இது என்ன வாரேனா.
நண்பன், கூட்ட வந்தா ஒரு ஜாயா இருந்தா போயிட்டா, எனக்கு மனசு கேட்கல, அதான் ஓடி வந்து என்னன்னு கேட்போம், என்ன பிரச்சனை?
இல்லடா, சின்ன ஒரு குடும்ப பிரச்சனை உண்டு, அதான் உன்னோட கதைப்போம் கொண்டு வந்தேன்.
கதைச்சிருக்கலாம்டா, கொஞ்சம் கூப்பிட்டு அங்கால பக்கத்துல கூப்பிட்டு கதைச்சிருக்கலாமே.
இல்ல மச்சான், அவனும் நம்ம கூட்டாளி.
ஓ.
சரியா, நீயும் கூட்டாளி. ஆனா நம்மளோட குடும்ப விஷயங்கள் எல்லாம் நான் உன்னோட தான் சொல்றேன், இல்லாட்டி நம்மளோட விஷயங்களை சொல்ல இல்லாது.
ஓ.
அது மட்டும் இல்லாமலுக்கு நபியாவை என்ன சொல்லிக்காயன்னு சொன்னா, இப்ப ஒரு மூணு பேர் இருக்கிற சபையில ரெண்டு பேரு தனியா ரகசியம் கதைச்சா இன்னொரு ஆள்ற மனசுல என்ன ஓடும், நம்மளை பத்தி பேசுறாளோ அப்படிங்கிற ஒரு தப்பான எண்ணம் ஓடிடும்.
ஆமா, ஆமா.
அதனாலதான் நான் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டேன்டா. இப்படிதான்டா குடும்பத்துல சின்ன ஒரு பிரச்சனை ஒன்றா. அதான் உன்னோட கதைப்பு மட்டும் அது தங்கச்சியோட கல்யாண பிரச்சனை கதைப்பு மட்டும் வந்தோம், கொஞ்சம் சிக்கல் ஆயிட்டுடா.
என்ன மச்சான்?
ஜான்.
ஓ, என்ன வான்?
என்னடா, உன் குடும்பத்துக்கு சரியான பிரச்சனையா? பார்த்து செய் மச்சான், பார்த்து பக்குவமா செய்யா. வாரம் போயிட்டா.
இப்பாடா இவன்ட்ட சொல்லிட்டு வந்தேன், கதிசெல்லாம் சொல்லி இல்லடா சொல்லிட்டு வந்தேன். நீங்க எல்லாம் எங்கடா திருந்த போறீங்க? எவ்வளவு நல்லதை சொன்னாலும் நீங்க திருந்துற வாய்ப்பே இல்லடா. பாடா அழகா சொல்லிட்டு வந்து.